நான் என்ன வேலை செய்கிறேன் என்று சொல்ல ஆரம்பித்தான் ராம். மகி, சின்ன வயசுல இருந்தே என் அப்பாவோட வேலையை பார்த்தே வளர்ந்ததாலோ என்னவோ எனக்கு போலீஸ் வேலைனா ரொம்ப இஷ்டம். கொஞ்ச நாளில் அது வெறியாகவே மாறிடுச்சு. அப்பாவும் என்னை ரொம்பவே என்கரேஜ் பண்ணார். அப்படி இருக்கும்போது தான் என்னோட பதிமூணு வயசில் அப்பாவுக்கு பயங்கர விபத்து நடந்தது. அவர் டியூட்டி முடிஞ்சு வர்றப்போ பெரிய கண்டெய்னர் லாரி அடித்து போட்டுட்டு போயிடுச்சு. அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. அப்பா ரொம்ப சீரியஸான நிலைமை. அம்மாவுக்கு என்னையும் அக்காவையும் வச்சுட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல. டாக்டர்ஸும் கைவிட்டுட்டாங்க. எங்களோட ஒரே நம்பிக்கை கடவுள் மட்டும்தான். அதிசயம் ஏதாவது நடந்தாதான் உண்டுன்னு நினச்சோம். ஆனால் அதுவும் நடந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்பாவுக்கு நினைவு திரும்ப ஆரம்பித்தது. கிட்டத்தட்ட மூணு மாதம் ஆச்சு அவர் ஓரளவு சரியாகவே. இதை எல்லாத்தையும் விட எங்களுக்கு பெரிய அதிர்ச்சி, அது விபத்து இல்லை, திட்டம் போட்டு செய்த கொலை முயற்சின்னு டிபார்ட்மெண்ட்டில் அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக தெரிய வந்தது தான். அப்பா பார்த்துட்டு இருந்த கேஸோட முக்கியமான அக்யூஸ்டு தான் கூலிப்படையை வச்சு இப்படி பண்ண வச்சுருக்கான். அப்பாவுக்கு இதெல்லாம் சகஜம்னு ஈஸியாக எடுத்துக்க முடிஞ்சது. ஆனால் அம்மா ரொம்ப டிப்ரெஸ்டாக ஆயிட்டாங்க. அப்பாவை வேலையை விட்டுட சொன்னாங்க. யார் என்ன சொல்லியும் கேட்கவே இல்லை. கடைசியாக அப்பா தான் என்னென்னவோ சொல்லி அம்மாவை அமைதியாக்குனார். ஆனாலும் அம்மா பயத்திலேயே இருந்தாங்க. அதை என் மேலே திணிக்க ஆரம்பித்தாங்க. நானும் அப்பாவை மாதிரியே போலீஸ் ஆகணுங்கிறத அவங்க விரும்பலை. முதல்ல நாங்கள் யாருமே அதை பெருசாக எடுத்துக்கலை. ஆனால் அம்மா அவங்க முடிவில் ஸ்ட்ராங்காக இருந்துட்டாங்க. அவங்கள மீறி என் கனவு தான் முக்கியம்னு என்னாலையும் இருக்க முடியல. ரொம்பவே குழம்பி போயிட்டேன். எப்பவும் போல் அப்பா தான் என்னை கைடு பண்ணார். ராம், மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கும் அட்வென்ச்சர்ஸ் வேலை பண்ணுறதுக்கும் போலீஸாக தான் இருக்கணும் இல்லை, எவ்வளவோ துறைகள் இருக்குது. அப்படி ஏதாவது ட்ரை பண்ணு, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவ. கொஞ்சம் வருஷம் போச்சுன்னா அம்மா மனசு மாறிடும், கவலைப்படாத என்றார். ம் சரிப்பா என்றேன். சரின்னு சொன்னாலும் என்னால் உடனே மாற முடியல. நெட்டில் நிறைய சர்ச் பண்ணினேன். ஒரு முடிவுக்கு வந்தேன். நான் சூஸ் பண்ணின degree criminal law and enforcement. இந்தியாவிலே best college for civil studies டெல்லியில் போய் படித்தேன். அண்டு படித்து முடித்த கையோட வேலையும் கிடச்சது ஐஸ்பை டிடெக்டிவ் ஏஜென்சியில். Yes Mahi, I am a senior detective executive. நானும் பரணியும் அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம். நாங்கள் தான் டிபார்ட்மெண்ட் டாப்பர்ஸ். ஸோ சேம் கம்பெனியில் ஜாப் கிடச்சிருச்சு. நீ நினைக்கலாம் இதெல்லாம் பெரிய வேலையா, இதை ஏன் மறைக்கணும்னு. பட் நாங்கள் இருக்கிறது crime side, also linked with police department. முதல்ல சின்ன கேஸ் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஒரு நாள் ஏசிபி கிட்ட இருந்து கால் வந்தது. நானும் பரணியும் போனோம். Hello young man, please take your seat என்றார் ஏசிபி ராகுல். Thanks sir, சொல்லுங்கள் என்ன விஷயமா பார்க்கணும்னு சொன்னீங்க என்றேன். ம் என்றவர், இது கொஞ்சம் secret and complicate issue boys. இருந்தாலும் உங்களை நம்பி ஏன் கொடுக்குறேன்னா உங்களோட ப்ரீவியஸ் ப்ராஜெக்டை எல்லாம் பார்த்தேன். I am very much impressed.
ஆல்சோ என்னோட இந்த வேலைக்கு பப்ளிசிட்டி இல்லாத யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரியான ஆட்கள் தேவை. உங்கள் ஏஜென்சி ஹெட் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். ஸோ அவன்கிட்ட இருந்து தான் உங்கள் டீட்டெயில்ஸ் கிடச்சிது. உங்களுக்கு போதுமான தகவல் கிடச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஓகேனா கேஸுன்னு பற்றின டீட்டெயில்ஸ் பற்றி பேசலாம் என்றார். Okay sir, we will do for you. That's a spirit guys. Tell me, come to the point. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இங்கே இருக்கிற ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற ஒரு பொண்ணு எனக்கு கால் பண்ணியிருந்தா. அந்த ஹாஸ்பிட்டலில் ஏதோ தப்பாக நடக்கிறதாகவும் அதில் முக்கியமான புள்ளிங்க நிறைய பேர் சம்மந்தப்பட்டிருப்பதாகவும் இன்னும் என்னென்னவோ. முதல்ல எனக்கு இதை நம்பவா வேண்டாமான்னு குழப்பம் இருந்தது. ஆனால் அடுத்து அவள் பேசுனதில் நான் ஆடி போயிட்டேன். சார், நீங்கள் என்னை நம்புறீங்களா இல்லையான்னு தெரியல, ஆனால் இப்போ உங்ககிட்ட விளக்கமாக பேசுகிற நிலைமையில நான் இல்லை. ஈவினிங் ஏழு மணிக்கு நான் உங்களை நேரில் மீட் பண்ணுறேன். ஆனால் அது வரை என்னை உயிரோட விட்டு வைப்பாங்களான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு ஒரு காப்பி அனுப்புகிறேன். இதுதான் அந்த பொண்ணு என்கிட்ட பேசின கடைசி வார்த்தைகள். ஈவினிங் அந்த பொண்ணு சொன்ன இடத்துக்கு போய் காத்திருந்தேன். ஆனால் அவள் அங்கே வரவே இல்லை. அவளை பற்றின எந்த டீட்டெயிலும் என்கிட்ட இல்லை. என்ன பண்ணுறதுன்னு யோசித்தேன். ஒருவேளை அவளை பற்றி நான் விசாரிக்கிறேன்னு தெரிஞ்சிருந்தா கல்பிரிட்ஸ் அலாட் ஆயிடுவாங்களோன்னு தோணுச்சு. இப்படியே இரண்டு நாள் போன நிலைமையில என் வீட்டுக்கு ஒரு கொரியர் வந்தது. அதில் இந்த லெட்டர் இருந்தது என்று எங்கள் கையில் கொடுத்தாரு. அதில், வணக்கம் ஏசிபி சார், என் பெயர் பாயல். நான் நொய்டா ஹைவேல இருக்கிற எஸ்எம் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறேன். இதை நீங்கள் படிக்கிறப்போ நான் உயிரோடு இருப்பேனான்னு தெரியாது. நாம் ரெண்டு பேரும் ஃபோனில் பேசியிருக்கோம், மறந்திருக்க மாட்டீங்கன்னு நம்புகிறேன் சார். நான் ஒர்க் பண்ணுற ஹாஸ்பிட்டலில் சமீப காலமாக ஃபாரினர்ஸ் நிறைய பேர் வர்றாங்க. வர்றவங்க எல்லாருமே டாக்டர்ஸ் இல்லைன்னா சயின்டிஸ்ட். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைட்டில் இருக்கிறதால எனக்கு இவ்வளோ விவரம் தெரிய வந்தது. மற்றபடி யாருக்குமே ஒரு சின்ன சந்தேகம் கூட வராத அளவுக்கு தான் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. நான் ரொம்ப நாளாக இங்கே வேலை பார்க்குறதால ஆரம்பத்தில் சில விஷயங்களில் என்னை இன்வால்வ் பண்ணியிருந்தாங்க. அப்படித்தான் ஒரு நாள் அங்கே பிறந்து த்ரீ டேஸ் ஆன பேபிக்கு ஹார்ட் ப்ராப்ளம்னு சொல்லி ஒன் வீக் அப்சர்வேஷனில் வச்சாங்க. நானும் அந்த வார்டுக்கு one of the incharge. Night ஆனால் ரெண்டு ஃபாரின் டாக்டர்ஸ் வந்து அந்த குழந்தைக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு போவாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த பேபிக்கு பயங்கர ஃபீவர் வந்துடும். மறுநாள் மதியானம் வர கண் முழிக்காது. முதல்ல இதை நான் பெருசாக எடுத்துக்கலை. ஆனால் மூணாவது நாள் அந்த பேபி இறந்து போச்சு. ஹார்ட் ப்ராப்ளம் தான் காரணம்னு நினச்சி விட்டுட்டேன். ஆனால் அடுத்த இரண்டு வாரத்தில் இதே மாதிரி இன்னொரு பேபி.
ஏதோ தப்பாக இருக்குன்னு தோணுச்சு. இதை பற்றி எங்கள் டீன் கிட்ட சொன்னப்போ அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நீயா ஏதாவது கற்பனை பண்ணி ஹாஸ்பிட்டல் பேரை கெடுத்துறாதன்னு சொல்லி அனுப்பிட்டார். நான் கூட நாம தான் தேவையில்லாமல் யோசிக்கிறோமோன்னு விட்டுட்டேன். ஆனால் அடுத்த நாளே என்னை வேறு வார்டுக்கு இன்சார்ஜாக மாற்றிட்டாங்க. பேபி வார்டு கிட்ட கூட என்னை விடலை. ஆனால் எல்லாமே கேஷுவலாக நடந்தது. லாஸ்ட் வீக் எதர்ச்சியாக ஒரு ஃபைல் கொடுக்கறதுக்காக என் டீன் ரூமுக்கு போனப்போ அவர் டேபிளில் இருந்த ஃபைல் ஒன்று தவறி விழுந்தது. அதை எடுத்து வைக்கும்போது தான் பார்த்தேன், அது அங்கே அட்மிட் ஆகிற பேபிஸ் டீட்டெயில்ஸ். அதில் இறந்து போன அந்த குழந்தையோடதும் இருந்தது. அந்த பேபிக்கு ஹார்ட்டில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. இவங்க ஃபாரினர்ஸோட சேர்ந்து கண்டுபிடிக்கிற மருந்துகளை அந்த பேபி மேலே டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்கன்னு தெரிஞ்சது. இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி சக்ஸஸ் ஆகிற மருந்துகளை ஃபாரினர்ஸ்கிட்ட விற்று அவங்க அதை மறுபடியும் அதிக விலைக்கு நம்ம நாட்டிலேயே விற்க பார்க்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஆர்கன்ஸ் திருடி விற்கிற வேலையும் இங்கே நடக்குது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி இதை பற்றின டிஸ்கஷனில் அவங்க இருந்தப்போ அதை என் மொபைலை ரெக்கார்டு பண்ணிட்டேன். முக்கியமான விஷயம், இதில் உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களும் சம்மந்தப்பட்டிருக்காங்க. ப்ளீஸ் சார், இதை எப்படியாவது தடுத்து நிறுத்துங்க. நான் உயிரோடு இருந்தால் என்னால் ஆன உதவிகளை கண்டிப்பாக பண்ணுவேன். பாயல். என்ன சார் இது? நானும் பரணியும் கேட்டோம். ம் எனக்கும் இது பெரிய சாக்காக தான் இருந்தது. அதை விட ரொம்ப கோபமாக இருந்தது. எங்கள் டிபார்ட்மெண்ட்லேயே இதுக்கு துணையாக ஆட்கள் இருக்காங்களேன்னு தான். ரொம்ப சென்சிட்டிவான மேட்டர் காய்ஸ். அதனால தான் இப்போ வர இதை நான் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணலை. பல முக்கிய புள்ளிகள் மாட்டுவாங்கன்னு மட்டும் உறுதி. இந்த ஆடியோ ரெக்கார்டிங்கும் கேளுங்க. மூணு பேர் வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகிருக்கு. அந்த பொண்ணோட லெட்டர் படி ஒன்று அந்த ஹாஸ்பிட்டல் டீனாக இருக்கும். இன்னொரு வாய்ஸ் எனக்கு ரொம்பவே பரிச்சயமாக இருக்குது, பட் யாருன்னு தெரியல. And the third person also நாம் கண்டுபிடிக்கணும். இது விஷயமாக என்ன ஹெல்ப் வேணும்னாலும் என்னை கேளுங்க, பட் ரொம்பவே சீக்கிரட்டாக இருக்கணும் என்றான். சுயர் சார், கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் முடிச்சிடலாம் என்றான் பரணி. ஆல்சோ நாம் கம்யூனிகேட் பண்ணிக்கிறதுக்கு ப்ரைவேட் நம்பர் வாங்கிக்கிறலாம் சார் என்றான் ராம். ஓகே ராம் அண்ட் பரணி, அப்பப்போ கேஸ் பற்றின டீட்டெயில்ஸ் எனக்கு அப்டேட் பண்ணுங்கள். மோஸ்ட்லி நேரில் மீட் பண்ணிக்க வேண்டாம் என்றார். இதுதான் நான் இப்போது இங்கே இருக்கிறதுக்கு காரணமாகி ஐம்பது பர்சன்டேஜ் இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சது. அந்த நிலைமையில தான் எங்களை பற்றி அவங்களுக்கு டவுட் வர ஆரம்பித்தது. அதனால் ஏசிபி சார் அவசரமாக எங்களை இங்கே அனுப்பி வச்சுட்டாரு. இப்போ வர என் அப்பா அம்மாவுக்கு கூட இது எதுவுமே தெரியாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இப்படி இருக்கேன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்பாவுக்கு இதெல்லாம் உனக்கு தெரியாமல் கல்யாணத்தை நடத்துறதுல விருப்பம் இல்லை. நானும் உன்கிட்ட மறைக்கணும்னு நினைக்கல குட்டிமா. இப்போது எல்லாத்தையும் சொல்லிட்டேன். ஆனால் ஒன்னை வர ட்ரேஸ் பண்ணிட்டாங்கன்னா விஷயம் ரொம்ப சீரியஸ்னு தோணுது. இதுக்கப்புறமும் என்னை ஏற்றுப்பியான்னு உன்னை கேட்க மாட்டேன். இனி முடிவு உன் கையில், நீ என்ன சொன்னாலும் நான் ஏற்றுக்கிறேன் என்று குரல் உள்ளேயே போயிருந்தது ராமிற்கு.
எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ கல்யாணம் பண்ணிக்கலாம் ராம். நான் அம்மா கிட்ட பேசுகிறேன் என்றாள் மகி. குட்டிமா என்று பார்த்தான் ராம். ஆமாம் ராம், உங்கள் அப்பா கிட்டையும் நான் பேசணும். வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா என்றாள். அவளது கைகளை இறுக பற்றி கொண்டான். Thank you so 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 much Mahi. ஏதோ ஒரு வேகத்தில் உன் முடிவு தான் சொல்லிட்டேன். ஆனால் நீ இல்லாத ஒரு லைஃப் என்னால் நினைக்க கூட முடியலடா. இருந்தாலும் அந்த ஃபோன் காலை ஈஸியாக எடுத்துக்க முடியல மகி என்றான். என் ராமை மீறி என்னை யார் என்ன பண்ணிட முடியும்பா? உங்களை தாண்டி யாராவது வர விட்டுருவீங்களா என்ன? புன்னகையோடு கேட்டாள். ராம் அசந்துதான் போனான். எவ்வளவு அன்பும் நம்பிக்கையும் இருந்தால் இந்த மாதிரியான பதில் கூறுவாள். என் உயிரை கொடுத்தாவது இவளை காப்பேன் என உறுதி பூண்டான் ராம்.